அவினாஷ் வணக்கம். அப்போ ஆட்டு பண்ணைக்கு போமா, ஆடு மாடு பார்க்க கோழிக்கு போமா? நிறைய வேலை இருக்கா?
வேலை.
என்ன வேலை?
ஹோம்ஒர்க் எழுதணும்.
நேற்று என்ன பண்ண?
நேற்று நைட்டு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போனது, அது திரும்ப செஞ்சேன்.
ஆ,
அது ஒரு லைட்டு மட்டும்தான் எரிஞ்சுது, மீதி ஒரு ரெண்டு லைட்டு எரியல.
அதான் லேட்டாகி போச்சு நைட்டு.
இப்போ மூணு லைட்டுமே எரியல.
இப்போ என்ன, இப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆஹா, எழுதணும். ஹோம்ஒர்க் ஒன்றுமே எழுதலை.
ஒன்றுமே எழுதலையா?
ம்ஹும்.
நான் வந்துட்டு என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன்?
நைட்டே முடிச்சிடணும்.
நைட்டு முடிச்சு காலைல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்?
படிக்கணும்.
வாக்கிங்.
படிச்சுட்டு வாக்கிங்.
ஆ, இதான் கடைசி வார்னிங்காக இருக்கணும். சரி, நான் போய் பண்ணையில் ஆடு மாடு கோழிலாம் என்ன பண்ணுன்னு பார்த்து வரேன்.
ம்.
தம்பியெல்லாம் வர முடியல, நம்ம இப்படியே போவோம். நம்ம கோழிகள்லாம் இப்படியே ஜாலியாக அங்கேயும் மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு டூரிஸ்ட் கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் பார்த்தா மூணு பெட்டை கோழி வச்சு சுற்றிக்கிட்டு இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கற்காலி இருந்துச்சு, மாட்டுக்கு தவிடு அரைக்கிறதுக்காக கற்கா கொட்டி வச்சுருந்தோம். அதெல்லாம் கோழி கொட்டி ஒன்று ஓட்டை போட்டு பாருங்க, எல்லாம் களம் மாதிரி கிடக்குது. வெறும் உள்ளுக்கு பூரா இந்த கற்கா தான். எப்படி உள்ளுக்கு வரும் பார்த்தா, அந்த ஓரத்தில் சின்ன ஓட்டை இருக்குதுங்க. அந்த ஓட்டை வழியாக அந்த கம்பியில் மேலே ஏறி பறந்து உள்ளுக்கு வந்துடுது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கோழி அடையில கிடக்குது. இங்கே இந்த கோழிலாம் வந்து குஞ்சு, தாய் கோழி குஞ்சோடு சுற்றிக்கிட்டு இருக்குது, அதோட பிள்ளையோட சுற்றிக்கிட்டு இருக்குது. இதில் மாடு கட்டின்னு இருக்குன்னு. இதில் எங்கள் வீட்டுக்காரம்மா எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டு மாட்டுக்கு சாணி அள்ளி வச்சுட்டாங்க. மாட்டோட சாணி, ஆட்டோட புழுக்கை எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டாங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஆட்டை வெளில பற்றி விடணும். வெளில துரத்தி விட்டோம்னா இது பாட்டுக்கு ஒரு மணி நேரம் அப்படி சுற்றிட்டு ஏற்றாப்புல தான் பண்ணைக்கு ஏற்றாப்புல தான் ஏரி இருக்குல்ல, அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கருவாக்கா ரெண்டு சாப்பிட்டு பாட்டு பொறுமையாக நம்ம கதவை திறந்துட்டாலே எல்லோரும் தானாக வெளில போக ஆரம்பிச்சிருங்க. அந்த ஆட்டு மேலே ஒரு கோழி குதிரை சவாரி பண்ணுது பார்த்துங்க. நம்ம பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பனை மட்டும் இப்போ கட்டி வச்சுருப்போம். ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி உள்ளுக்கு தீவனம் என்ன இருக்குன்னு சொல்லி திங்கணுங்கிறதுக்காக அப்படியே மாடு மாதிரி அப்படியே கவ்வி கீழே இழுத்து எல்லாத்தையும் தண்ணியை பூரா அந்த தண்ணியை பூரா கீழே ஊற்றி விட்ருவாங்க. உள்ளுக்கு அடியில் தீவனம் இருக்கும், அந்த தீவனத்தை சாப்பிடணுங்கிறதுக்காக மாவு இருக்கும். அதுக்காக கருப்பனை எப்போ நம்ம கட்டியே போட்டுருவோம். இந்த இளங்குட்டி வெளில விட பார்க்குது, என்ன விடக்கூடாது இதை. இந்த கருப்பன் எங்கே மாவு இருக்குன்னே பார்ப்பான். பா இங்கே இந்த அடியை போட்டால் தான் கிளம்புவான் தலைவன். சரி, இதெல்லாம் போயிட்டு இருக்கட்டும். ஆடு அப்படியே வெளியில் நம்ம அப்படியே இந்த கோழி பண்ணையில் வந்து இந்த குஞ்சு இது மாதிரி இளங்குஞ்சு ஒரு ட்ரேவில் ஒன்று இருக்கும். சும்மா ஒரு வாரம் கூட நான் ஆகலை. அந்த குஞ்சு மட்டும் என்னாச்சும் அப்படி பார்த்துட்டு வந்துடலாம்.
கோழிக்காக உருவாக்கப்பட்ட செட்டு இதுதான். இந்த செட்டுக்குள்ளே தான் நம்ம எப்போதும் அந்த தக்காளி ட்ரையை தொங்க விட்டு அதுக்குள்ளே கோழிகள்லாம் வச்சுருப்போம். அது வந்து தானாக முட்டையிட்டு தானாக அடகாத்து தானாக குஞ்சு பொரிக்கும். பாருங்க, இந்த ரெண்டு கோழி, இந்த தாய் கோழி, இந்த கீழே ஒரு கோழி இறங்கிடுச்சு, இன்னொரு கோழி இறங்கலை. இந்த ரெண்டு கோழி வந்து பார்த்தோன்னா ஒரு 11 குஞ்சு, அதிக குஞ்சு இல்லைங்க, 11 குஞ்சை வச்சு ரெண்டும் போராடிக்கிட்டு இருக்குது. ரெண்டும் பாதுகாப்பாக சுற்றிட்டு இருக்குது. அதனால் இது பாதுகாப்பு கொஞ்சம் பயப்படாமலாம் இருக்கலாங்க. 11 குஞ்சு காப்பாற்றிட்டுன்னு நினைக்கிறேன். இந்த 11 குஞ்சு ரெண்டு கோழி சேர்ந்து காப்பாற்ற முடியுதா முடியலன்னு கடைசி வரைக்கும் வீடியோ எடுத்து போடுறேன் கண்டிப்பாக. நேற்று காமிச்சிருந்தேன், குஞ்சு மட்டும் தனியாக கத்திருந்து. இன்றைக்கி ஒரு தாய் கோழி இறங்கிடுச்சு, ஒரு தாய் கோழி இறங்கலை. நம்ம தாய் கோழியை இறக்கி விட்டு குஞ்சுகள் நம்ம இறக்கணும். குஞ்செல்லாம் 11 குஞ்சு நம்ம முதல்ல எண்ணி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 குஞ்சு கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கீழே இறக்கி விடலாம் நம்ம. நீ கீழே இறங்குடா, தாய் கோழி கீழே இறங்கினாலும் எல்லாம் கீழே இறங்கும். இந்த மாதிரி எப்படியே பிடிச்சிட்டோன்னா அப்புறம் கையில் வச்சு தானாக கீழே இறங்கிடுவாங்க. கீழே வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இதுனா கீழே வைக்கல கிடக்கல, வைக்க மேலே தானே குதிக்குது எல்லாம். இன்னும் ஒரு மூணே மூணு குஞ்சு மட்டும் இருக்குது. ஏன்னா இந்த செட்டில் வச்சு சரியாக கோழி குஞ்சுகளை காப்பாற்ற முடியாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த கீரி இப்போ ராசாவில் வந்து பார்த்தா ஈஸியாக நம்ம இங்கே வந்து பாதுகாப்பு அதிகம் இல்லை இந்த செட்டில். அந்த செட்டில் தான் நம்ம இளங்குஞ்சுகளை அது உள்ளே விட்டு தான் வளர்ப்பேன். ப்ரூடிங் செட்டு ஒன்று போட்டிருக்கேன், அது உள்ளே போட்டு தான் வளர்ப்பேன். இது ரெண்டு தாய் கோழி இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல விட்டுருக்கேன். ரெண்டு தாய் கோழி சேர்ந்து எத்தனை கோழி குஞ்சை தவற விடுது, எத்தனை கோழி குஞ்சை காப்பாற்றி விடுதோ அது வீடியோ பதிவு பண்ணும் கடைசி வரைக்கும். ரெண்டு தாய் கோழி வச்சு தான் எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கணுங்கிறதுக்காகவே இந்த ரெண்டு தாய் கோழியில அப்படியே இந்த குஞ்சு கோழி அப்படியே விட்டுருக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு தாய் கோழி சேர்ந்து இந்த சைடில் இருக்கிற அந்த இங்கே தான் ஈரம் ஃபுல்லாக இருக்கலாம். அங்கேயும் இங்கே நம்ம குளிக்கிற இடங்கிறதெல்லாம் அப்போ அங்கேயும் ஈரம் இருக்கிறதால கோழிகளுக்கு இயற்கை உணவு நிறைய கிடைக்கிறதால கோழி எல்லாம் இங்கேயே ஜாலியாக தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு கோழி காலையில் நம்ம நம்மளாம் வெளியில் ஓட்டி விட்றோம். வெளில போகிறதெல்லாம் யோசிக்குது, இருந்தாலும் போய் தானே ஆகணும். அது ரெண்டு தாய் கோழியில் போச்சு. இந்த குஞ்சுகள் இன்னும் ஏறி வெளில போகிறதில்ல, ஏற முடியல பாருங்க எல்லாத்தையும். நம்ம ஏற முயற்சி பண்ணுது, ஏற முயற்சி பண்ணுது. ஏறுங்க ஏறுங்க ஏறு ஏறுங்கள். எல்லாம் போயிடுச்சு. இன்னும் ஒன்று மட்டும் ஏற தெரியல இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பலகீனமாக இருக்குது இந்த குஞ்சு. சரி, நம்மளே பிடிச்சி விடுவோம். நீங்கள் இதுக்கப்புறம் எங்கே வேணால் போய் ஜாலியாக மேயலாம்.
ஆடுகளை எடுத்து அப்படியே ஏரியில் விட்டுருந்தேன். ஆடுகள் எல்லாம் அந்த கருவத்தோப்பு புல் எல்லாமே போயிட்டுருக்குது. காலையில் இதுதான் இப்போதைக்கு செஞ்சுருக்க வேலை. இதுக்கப்புறம் நம்ம காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம மில்லில் வேலை இருந்தாலும் இல்லை கொல்லையில் வேலை இருந்தாலும் நம்ம கொல்லையில் வேலையை பார்க்க போகணும்.